வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் ஐந்து இறைநிலை உணர்ந்த அறிவு என்றால் என்ன என்பதற்கான விடையினை சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்றைய வாழ்க்கை மலரில. வாருங்கள் கேட்போம். முக்தி என்பது செத்த பின்பு கிடைப்பது என்று கருதுகிறார்கள். பாரதியார் கூட அதை ஒரு பாடலிலே கேடுவார் கேட்பார். உண்மையில் முக்தி என்பது செத்த பிறகு கிடைப்பதல்ல, வாழும் போதே கிடைக்கிற அறிவின் முழுமை என்று விளக்குகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். இந்த பிரபஞ்சத்திலே இருக்கிற எல்லா தோற்றப் பொருட்களும் காலம், தூரம், பருமன், விரைவு என்கிற நான்கு கணக்குகளுக்கு உட்பட்டதாக, இந்த நான்கில் ஏதாவது ஒன்றோ இரண்டிலோ நம்மால் கணக்கிட முடியும் என்கிற அளவிலே தான் தோற்றப் பொருட்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் இந்த நான்குக்கும், அதாவது டைம், டிஸ்டன்ஸ், வால்யூம், வெலாசிட்டி என்று சொல்லப்படுகிற இந்த நான்கிற்கு நான்கிற்கும் கட்டுப்படாதது, மட்டுப்படாதது எதுவோ அதுவே சுத்தவெளி என்று அறியக்கூடிய அந்த அறிவுதான் இறைநிலை உணர்ந்த அறிவு என்று அழகாக விளக்குகிறார். அப்படி இறைநிலை உணர்ந்த அறிவால் என்ன பயன் என்றால், நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது, நம்மை இயக்குகிறது என்கிற அந்த நிலைதான் எல்லா மதங்களும் முயற்சி செய்கின்றன. இறை அச்சம் என்கிற இறை உணர்வு என்ற பெயரிலே மனிதனை நெறிப்படுத்த, முறைமைப்படுத்த, ஒழுக்கத்தை கற்பிக்க. அந்த வகையிலேதான் பிரம்ம ஞானம் என்கிற ஒன்றும் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் வடிவமைத்து அதிலே எல்லாம் வல்ல சுத்தவெளி, பேராற்றல், இயற்கை அதுவேதான் தோற்றப் பொருட்களாக வந்திருக்கின்றன. அவைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு மனித உருவம் அல்லது மனித இனம் என்பது தன்னுடைய அறிவின் முழுமையை, தன்னுடைய அறிவை கொண்டே இறைநிலையை அறிந்து கொள்கிற அந்த அறிவின் முழுமையை எய்த முய எழுத முடியும் என்பதனை மிக அழகாக ஒரு கல்வி திட்டமாக, பாடத்திட்டமாக வைத்து கற்பிக்கிறார் அந்த அறிவினை என்பதனை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.